வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பத்து நாள் கழிச்சு இன்னைக்கு திரும்பி ஸ்டூடியோவுக்கு வந்துட்டேன். சிங்கப்பூர் ட்ரிப் முடிஞ்சது, நிறைய பேரை சந்தித்தேன். I am very happy. நல்லபடி போச்சு அந்த ட்ரிப்பு. நிஃப்டி ஃபிஃப்டி இன்னைக்கு கார்த்தால ஒரு ஆல் டைம் ஹை கொடுத்தது twenty five thousand three thirty three. அங்கேருந்து இறங்கிடுச்சு. இப்போ முப்பத்தஞ்சு பாயிண்ட்டு ஹையில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பேங்க் நிஃப்டி நூற்றி நாற்பது பாயிண்ட்டு ஹையில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கோல்டோட விலை இருபத்தஞ்சு ரூபா குறைஞ்சு சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் செவன்ட்டியில் இருக்குது. கோல்டு விலை ஏன் இறங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ரேட் கட் வராது, பாயிண்ட் ஃபைவ் ரேட் கட் இருக்காது, வெறும் பாயிண்ட் டூ ஃபைவ் தான் ரேட் கட் இருக்கும் அப்படின்னு sixty seven percent of all traders believe பண்ணுறாங்க. நம்மளும் சிங்கிள் ரேட் கட் இருக்குன்னு தான் சொல்கிறோம். மார்க்கெட் வந்து எப்போதுமே running ahead of itself. Maybe இந்த வருஷத்தில் இன்னும் ஒரு ரேட் கட் இருக்கும். ரியல் கோல்டு தாக்கம் அடுத்த வருஷம்தான் வரும். அடுத்த வருஷம் நாலுலேருந்து அஞ்சு ரேட் கட் வரும். அப்போ தான் கோல்டு ஏறும். பட் இறங்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அது இறங்கினாலும் நூறு டாலருக்கு மேலே இறங்காது. நேற்று ஃபஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கீழே கொஞ்சம் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆச்சு, திரும்பி மேக்கப் ஆயிடுச்சு. பட் ஒரு இரநூறு டாலர் வரைக்கும் மேக்ஸிமம் குறையலாம் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில். இந்தியன் மார்க்கெட்டில் ருப்பியை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்குறோம்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அது என்னடானா ஐம்பத்தி ஆறில் ஆரம்பித்து அப்படியே இறங்கி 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 எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுக்கு போயிடுச்சு. இப்போ என்ன தெரியுதுன்னா, ஓவராலாக வந்து இந்த வருஷத்தில் வந்து இப்போதைக்கு second worst performing currency rupee. அதாவது இந்த மேஜர் கரன்சிஸில் ஒர்ஸ்ட்டு வந்து பங்களாதேஷ், நம்ம செகண்ட் ஒர்ஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த ப்ராப்ளம்? ஏன்னா நம்மளுக்கு தான் நிறைய சூப்பராக எக்கானமி இருக்கே அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிம்பிளான மேட்டர் என்னென்னா, டிஐஐ வாங்குறான், எஃப்ஐஐ விற்கிறான், டாலரை எடுத்துகிட்டு வெள்ளைக்காரன் டாட்டா சொல்கிறான். அந்த டாலரெல்லாம் சப்ளை பண்ணி வெளில அனுப்புறது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அதனால் வெள்ளைக்காரன் டபுள் ஹாப்பி, ஸ்டாக்கையும் ஹை ப்ரைஸில் விற்கிறான், வெள்ளையும் டாலரை எடுத்துகிட்டு போகிறான். ஸோ இது ஒரு ப்ரைம் ரீசன். ரெண்டாவது, நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸு நம்ம நினச்ச மாதிரி ஏறலை. இது ரெண்டு காரணத்தினால இந்த பொசிஷனில் இருக்குது. இது இப்போதைக்கு மாறாது. இது ஆகஸ்ட் மந்தோட டேட்டா. ஐபிஓவில் இந்த ரிசோர்ஸஸ் மோட்டார் சைக்கிள் கதையெல்லாம் உங்களுக்கு சொன்னேன்ல, ரெண்டு மோட்டார் சைக்கிள் ஷோரூம் வச்சுருக்கான், அவனுக்கு நாலாயிரத்தி எட்நூறு கோடி கிடச்சிது. அவன் பதினெட்டு கோடி தான் எடுக்க முடியும். நம்ம கூட ஜஸ்பால் பட்டி வாட்டர் பால் காமெடிலாம் பார்த்தோமே, பானிபூரி கடையெல்லாம் நம்ம ஐபிஓ போடுறது. இதில் வந்து முன்னெல்லாம் வந்து இவன் ஆடிட்டு இருந்தாங்க சென்னை. இப்போ எல்லாரும் உள்ளே பூந்து மங்காத்தா ஆடினோடனே உடனே பார்த்தா என்ன ஆயிடுச்சுன்னா, யாரா இதுன்னு பார்த்தா ரீட்டைல் இன்வெஸ்டர் அதில் பூந்துருச்சு. முன்னெல்லாம் வந்து எஸ்எம்இ ஐபிஓவில் நானூறுலேருந்து ஐநூறு அப்ளிகேஷன் தான் போகுமா எஃப்ஐ டுவெண்ட்டியில். ஆனால் இந்த வருஷத்தில் ஒரு ஒரு இஷ்யூக்கும் ரெண்டு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் அப்ளிகேஷன் மாதிரி தான். அங்கேயும் வெய்ராஜா வெய்ராஜாவுக்கு இவங்க வந்துட்டாங்க. யார்? நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வெய்ராஜா வெய்ராஜா வெய் அப்படின்னு வந்துட்டாங்க. இதில் போட்டிங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அடுத்தது இந்த நியூ ஏஜ் கம்பெனிஸ் ஒரு மூணு companies, brain piece, Ola electric, அப்புறம் இன்னொரு கம்பெனி ஏதோ ஒன்று பார்த்தேன், பேர் தெரில எனக்கு. இவங்கெல்லாம் சேர்த்து பதினேழாயிரம் கோடி அடிச்சிருக்காங்களாம் இந்த வருஷம் ஆகஸ்டில். ஓலா எலக்ட்ரிக் இப்போதைக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் அப்பில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் அலாட் ஆனால் விற்றுருங்க, டப்புன்னு கவுந்துரும். இருபத்தி ரெண்டு எஸ்எம்இ வந்து எழுநூற்றி எண்பத்தெட்டு கோடி. அதான் அந்த ரிசோர்ஸஸ் மோட்டார் சைக்கிள் மாதிரி. ஏஸ்தட்டிக் இன்ஜினியர்ஸ்னு ஒரு கம்பெனி செவன் ஹண்ட்ரட் டைம்ஸு அவங்க இஷ்யூ ஓவர் சப்ஸ்கிரைப் ஆச்சான். Brain Bees solutions, Unicommerce and Ola electric main இதுலேயே ஐபிஓ போட்டாங்கன்னா இதெல்லாம் ரொம்ப கட்டத்தில் போய் முடிய போகுது. கட்டத்தில் முடியுங்கிறது நிச்சயம், என்னைக்கு முடியுங்கிறது தான் நம்மளுக்கு தெரில. நம்மளுக்கு ஏதாவது ஒரு நற்செய்தி கிடைக்குமா இன்னைக்குன்னு பார்த்தா ஃபார்மாவில் ஒரு நற்செய்தி. டாக்டர் ரெட்டி இன்னும் டேட் அனௌன்ஸ் பண்ணாததுனால அது கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. எல்லா ஃபார்மா ஸ்டாக்குமே கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு தெரியுது டாலர் வீக் ஆகுதுன்னு. இந்த கம்பெனி எல்லாம் more than fifty percent sale டாலரில் வரும். டாலர் வீக் ஆச்சுன்னா அதே சேலுக்கு ஜாஸ்தி காசு வரும். வெட்டியோ சீப்பாக இருக்குது, ஒரு ஷேருக்கு அஞ்சு ஷேர் வரப்போகுது. அதனால் அதை கன்சிடர் பண்ணுறதுல உங்களுக்கு ஒன்றும் லாஸு கிடையாது. அடுத்தது மாருதி சுசுக்கி நாலு பர்சன்ட் சேல் டமால். ஹோல்சேல் மார்க்கெட்லேயே ரொம்ப ஸ்டாக் இருக்குங்க, நாங்கள் வாங்கலைன்னு சொல்லிட்டாங்க. டாடா மோட்டார்ஸ் எட்டு பர்சன்ட் டமால். அதனால் இப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஹோல்சேல் மேலே இனிமேல் எந்த கார் கம்பெனியும் டம்ப் பண்ணாத அளவுக்கு ஸ்டாக்ஸ் இருக்குது. அதனால் பேசஞ்சர் வெஹிக்கிள் சேல்ஸ் மட்டும் மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு டாடா மோட்டார்ஸில். டோட்டலாக கமர்ஷியல் வெஹிக்கிள் சேர்த்து எட்டு பர்சன்ட் டமால். ஹூண்டாய் வந்து பேசஞ்சர் கார்லேயே எட்டு பர்சன்ட் டமால். ஹூண்டாயில் எக்ஸ்போர்ட்ஸு கூட குறைஞ்சிருச்சான். ஸோ இது வந்து பேசஞ்சர் வெஹிக்கிளில். பட் அதே சமயத்தில் டிவிஎஸ் மோட்டாரோட சேல்ஸு டூ வீலரு பதிமூணு பர்சன்ட் ஏறி இருக்கான். எக்ஸ்போர்ட்ஸும் பதிமூணு பர்சன்ட் ஏறி இருக்குது. மூணு லட்சத்தி தொண்ணூத்தொன்னாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு யூனிட் விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் ஹீரோ மோட்டார் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சேல்ஸை அஞ்சு பர்சன்ட் ஏற்றி விட்டுருக்குறாங்க. இதெல்லாம் இங்கே நடக்கும்போது பஜாஜ் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் க்ளீன் எனர்ஜி பண்ண போகிறோம்னு நான் உங்கள்கிட்ட சொன்னோம். அந்த க்ளீன் எனர்ஜியில் இப்போ வந்து எத்தனாலையும் சேர்த்துக்கிறோம், எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் செய்கிறோம், சிஎன்ஜி பைக் செய்கிறோம், இப்போ நாங்கள் எத்தனால் மோட்டார் சைக்கிள் செய்ய போகிறோங்கிறோம். இதெல்லாம் சேர்த்து நாங்கள் ஒரு லட்சம் யூனிட்டுக்கு மேலே விற்போம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இன்றைக்கி ஸ்டாக்கு கும்முன்னு ஏறி இருக்குது. இது ரொம்ப காஸ்ட்லி ஆகிடுச்சு. பல வாட்டி சொன்னேன், கன்சிடர் பண்ணவங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம். மார்க்கெட் ஆல் டைம் ஹையாக இருக்கும்போது இந்த பப்ளிக் செக்டர் ஸ்டாக்கெல்லாம் தொடாதீங்கன்னு நான் சொன்னேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரேலி ஆச்சுன்னு சந்தோஷப்பட்டு பல பேர் அதுக்குள்ளே போனாங்க. இன்றைக்கி என்னடா டமால்னு மார்க்கெட் அடித்து ஒரு ஒரு வாரமாக முப்பது பர்சன்ட் டவுனு. இதில் அந்த மேசகான் ஸ்டாக்ஸு, கொச்சின் ஷிப் யார்டெல்லாம் ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸை ஐயா அப்பா இதெல்லாம் வாங்காதீங்க, இந்த வேல்யூவேஷன்லாம் தாங்காதுன்னு சொன்னாலும் மக்கள் ஓடி போய் வாங்கினாங்க. அது இன்றைக்கி புஷ்ஷுன்னு இறங்கிடுச்சு. எவ்வளோ தூரம் இறங்கும்னு காலப்போக்கில் தான் நமக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுற ஸ்டாக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க்குன்னு அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் அவங்க ஏதாவது டெபாசிட்டை விற்கணும்னு. நேற்று அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பத்தாயிரம் கோடியோட லோன் அவங்க நல்ல சாய்ஸியஸ் லோனாக எடுத்து ஒரு பண்டில் மாதிரி போட்டு அதை மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு விற்க போகிறாங்கன்னா இன் ட்ரான்ச்சஸ். ஸோ தட்டு அதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு ரெகுலர் இன்கம் மாதிரி ஆகும்னு. இந்த கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ நூற்றி நாலில் இருக்குது, ரொம்ப சிக்கலில் இருக்குது. இது போய் ப்ராப்ளம் தான் முடியும்னு நம்மளுக்கு தெரியும். அதே சமயத்தில் ஒரு வருஷம் கிரெடிட் கார்டே கொடுக்கக்கூடாதுன்னு இவங்க மேலே போட்டிருந்த கண்டிஷன்னால் இவங்க கிரெடிட் கார்டு மார்க்கெட்டில் என்ன இது லூஸ் பண்ணாங்க, மார்க்கெட் ஷேரு. உடனே அதை மேக்கப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஒரேடியாக கிரெடிட் கார்டாக விற்று தள்ளுறாங்களாம். ஆனால் ஒரு இடத்துல கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ ப்ராப்ளமாக இருக்குது, இன்னொரு சைடில் கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ ஏற்றிட்டே இருக்கிறாங்க. ஜியோ ஃபைனான்ஷியல் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற ஃபைனான்ஸ் கம்பெனி தான் பண்ண முடியுமா, என்னாலையும் முடியும், நானும் வந்து பேங்க்லேருந்து கடன் வாங்கி திரும்பி ஹோம் லோனாக கொடுக்க போகிறேன், நானும் போட்டியில் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ ஜியோ இன்சூரன்ஸ் புரோக்கர்னு வேற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் கம்பெனி மேல் கம்பெனி ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கிறார். டாடா கன்சியூமர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, மூணு சின்ன சின்ன கம்பெனி இருந்தது. நொரிஷன் பெப்சியோட ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் அதை இவங்க ஃபுல்லாக வாங்கிக்கிட்டாங்க. டாடா ஸ்மார்ட் ஃபுட்ஸ்னு ஒரு கம்பெனி, அப்புறம் அதே மாதிரி இன்னொரு கம்பெனி சோல்ஃபுல் ப்ரைவேட் லிமிடெட்னு இருந்தது. அந்த எல்லா கம்பெனியும் மெயின் கம்பெனியோட மர்ஜ் பண்ணிட்டாங்க. இது பெரிய அக்கௌண்டிங் டிஃப்ரென்ஸ் கொண்டு வராது. ஏன்னா இந்த கம்பெனிலாம் already fully owned by Tata Consumer. அதெல்லாம் இதெல்லாம் டாடா கன்சியூமரில் மர்ஜ் ஆகிடுச்சு. அதனால் அக்கௌண்டிங் இன்னும் சிம்பிளாகும். அதுக்கப்புறம் என்னடான்னா, இந்த ஹிந்துஸ்தான் பிவரேஜஸ்னு ஒரு கம்பெனி, கோகோ கோலாவோட பாட்டிலர், அவன் எப்படியா ஃபார்ட்டி பர்சன்ட் விற்று காசு ஆகிப்போ. இந்த மாதிரி ஒரு இந்தியாவில் வேல்யூவேஷன் கிரேஸ் இருக்கிறச்ச விற்று காசு ஆக்கணும்னு நினைக்கிறதுனால கோக்கு ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்டாக நான் விற்கிறேன் அப்படின்னும் போது எங்களுக்கு மெஜாரிட்டி கொடுத்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம்னு டாபரும் ஜூப்ளியன் ஃபுட்ஸும் வந்து நின்று இருக்கிறாங்க. யாருக்கு கொடுக்க போகிறாங்கங்கிறது தெரியல. தெரிஞ்சோன்னு நம்ம சொல்கிறோம். பட் இவர்களும் போட்டியிலே இறங்கி இருக்கிறாங்க. ஆக மொத்தம் இன்றைக்கி மார்க்கெட்டு ஓப்பனிங் ரொம்ப ஸ்ட்ராங்கு, நடுவில் பேஸ்மெண்ட் வீக்கு, எண்டு எப்படி ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஃபார்மாவில் இறங்கி இருந்தது. நம்ம சொல்லி வச்சுருந்த எல்லா ஃபார்மா ஸ்டாக்ஸும் சீப்பாக இருக்குது. டாக்டர் ரெட்டி எஸ்பெஷலி சீப்பாக இருக்குது. அதை கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம் ஜாஸ்தி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.